மறுமை நாள் அன்று என்ன நடக்கும் என்று அல்லாஹ் கூறுவதை கேட்போமா? சூர் எக்காளம் ஊதப்படும். அதுதான் எச்சரிக்கப்பட்ட நாளாகும். அன்றியும் அந்நாளில் ஒவ்வோர் ஆன்மாவும் தன்னை அழைத்து வருபவர், சாட்சியாளர் ஆகியோருடன் வரும். நீ இதைப் பற்றி அலட்சியத்தில் இருந்தாய். இப்பொழுது உன்னை விட்டு உனது திரையை நாம் அகற்றிவிட்டோம். எனவே இன்று உன் பார்வை கூர்மையாக இருக்கிறது என்று கூறப்படும். அப்போது அவனுடன் இருக்கும் வானவர், இதோ இம்மனிதனின் ஏடு என்னிடம் தயாராக இருக்கிறது என்று கூறுவார். மனமுரண்டாக நிராகரித்துக் கொண்டிருந்தோர் எல்லோரையும் நீங்கள் இருவரும் நரகில் போடுங்கள். அவன் நன்மையை தடுத்துக் கொண்டே இருந்தவன். இந்நாளைப் பற்றி சந்தேகிப்பவனாக வரம்பு மீறிக் கொண்டும் இருந்தான். அவன் அல்லாஹ்வுடன் வேறொரு கடவுளை ஏற்படுத்தினான். ஆகவே நீங்கள் இருவரும் இவனை மிகக் கடுமையான வேதனையில் போட்டுவிடுங்கள் என்றும் கூறப்படும். அப்போது ஷைத்தானாகிய அவனுடைய கூட்டாளி கூறுவான், எங்கள் இறைவா, நான் அவனை வழிகெடுக்கவில்லை. ஆனால் அவனே தூரமான வழிகேட்டில்தான் இருந்தான். என் முன்னிலையில் நீங்கள் வாக்குவாதம் செய்யாதீர்கள். இதை பற்றி என் அச்சுறுத்தலை முன்னரே விடுத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் கூறுவான். எனவே என்னுடைய அச்சொல் என்னிடத்தில் மாற்றப்படுவதில்லை. நான் அடியார்களுக்கு அநியாயம் செய்பவனல்லன் என்றும் அல்லாஹ் கூறுவான். நரகத்தை நோக்கி நீ நிறைந்து விட்டாயா என்று நாம் கேட்டு, அதற்கு அது இன்னும் அதிகமாக ஏதும் இருக்கின்றதா என்று கேட்கும் அந்நாளை நபியே நீர் நினைவுறுத்துவீராக. அன்றியும் அந்நாளில் இரையச்சமுடையவர்களுக்குச் சுவர்க்கம் தொலைவில்லாத நிலையில் மிகவும் சமீபமாக்கப்படும். இதுதான் உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சுவர்க்கமாகும். அல்லாஹ்வின்பால் மீளுகின்ற பாவத்தைத் தவிர்த்து பேணி நடந்து கொண்ட ஒவ்வொருவருக்கும் இது உரியது. எவர் மறைவிலும் அளவற்ற அருளாளனை அஞ்சி அவனையே முற்றிலும் நோக்கிய இதயத்துடன் வந்தாரோ அவருக்கு இது வாக்களிக்கப்பட்டிருக்கிறது. முழு அமைதியுடன் இச்சுவர்க்கத்தில் பிரவேசியுங்கள். இதுதான் நிரந்தரமான நாளாகும் என்று கூறப்படும். இன்னும் இது குர்ஆன், இது மனிதர்களுக்கு சத்தியத்தின் விளக்கமாகவும் நேர்வழிகாட்டியாகவும் இரையச்சமுடையோருக்கு நற்போதனையாகவும் இருக்கின்றது.